காய்ஸ், குட் மார்னிங்க. எப்பவும் போல் நம்ம வண்டி ரெடி ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் கிளம்புறோம். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான ஒரு கெஸ்ட்டுக்கு நமக்கு கிடச்சிருக்காங்க. நிஜமாலுமே இது அதிசயம் தான். எனக்கு ரொம்ப ரொம்ப அதிசயம் தான். கேட்குதான்னு தெரில. எங்கள் மாமா சொல்லுவார் அது என்ன அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி என்ன கிடச்சிருக்குன்னு ஆக்சுவலாக அதை வீடியோ எடுக்கவே இல்லை. எடுத்துருக்கலாம்ல மாமா நீ அதை? சரி விடுங்க.
எடுத்தேன் எடுத்தேன்.
நான் எடுத்தது எடுத்தியா?
இல்லையே.
அதை தான் சொன்னேன்.
அப்போ
சரி பரவாயில்ல, அது என்னன்றதை மாமா சொல்லுவாங்க. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ ஸ்பெஷல் தெரியுங்களா? ஆச்சரியமாக இருக்குங்க. நம்மளை சுற்றி எவ்வளோ விஷயம் இருக்குது பாருங்கள். அதை உத்து பார்க்குறவங்களுக்கு தான் கிடைக்குதுன்றது தான் நிஜம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அது கிடச்சிருக்குது எனக்கு. அது என்ன நீங்களும் வீடியோவில் போய் பாருங்கள். எனக்கு இப்போ டைம் ஆயிடுச்சு. நான் அப்புறம் மீட் பண்ணுறேன்.
சேம் ஃபீலிங் தாங்க. நேற்று மாதிரி இன்றைக்கும் கிளம்பிட்டாங்க மேடம். டைம் ஆயிடுச்சு.
டைம் ஆனால் கிளம்பிட வேண்டியதுதான். இது கூட தெரியாதா?
இப்போ இன்று போய் நாளையும் சொல்கிற மாதிரி இப்போ கிளம்பிட்டு சாயங்காலம் தான் வருவாங்க இதோட மேடம்.
நாளை போய் நைட்டு வா. பாய் பிங்கி,
அதே ஃபீலிங்கோடு நம்ம எதிர்பார்த்துன்னு இருக்கோம்.
பாய் பாப்பா, பாய் டாம்சி, எல்லாருக்கும் பாய்.
இங்கே பாருங்கள், இவங்கெல்லாம் எவ்வளோ தவியாக தவிக்கிறாங்க.
அம்மா பாய் போயிட்டு வரேன்.
டாம்சி, பட்டு,
பட்டு பட்டு பாய், பட்டு பாய்
பிங்கி, பாப்பா எல்லாரும் பாருங்கள்.
பாய்
நாலு பேரும் அம்மா போகிறாங்களாம். அதனால் ஃபீல் பண்ணுங்க.
பாய் பாப்பா, பாய் பிங்கி.
ம் ம்
பிங்கி ஐயோ பாப்பா பாப்பா
ம் ம் பாவதம்மா இங்கே இருமான்.
பாப்பா பாப்பா பாய் தங்கம். அம்மா மம்மா வாங்கிட்டு வரணும்ல உங்களுக்கு? போன வாரம் வாங்கிட்டு வரேன்.
சரி டாட்டா. எனக்கு
பாப்பா
அம்மாவுக்கு டாட்டா சொல்லுமா.
டாட்டா. அம்மா வாங்கிட்டு வரேன் வரும்போது.
டாட்டா.
பாய் எல்லாருக்கும்.
எனக்கும் அம்மா வேணும். ம் பள்ளி மிட்டாய் வேணும். அதே ஃபீலிங் தான் இன்னைக்கு. சோகமே அதுதான். ஒரு நாள் சோகம், ஒரு நாள் சந்தோஷம், ஒரு நாள் ஃபீலிங்கு. இந்த மனுஷனை போட்டு எவ்வளவோ பாடாப்படுத்துது. கிளம்பிட்டா. சரி, போயிட்டு வரட்டும். பாய் சொல்லியாச்சு. ஐயோ, யார் அழுவுறது? டாம்சியா? டாம்சி பாவம் அம்மா போகிறாளாம், ஃபீல் பண்ணுறத பாருங்க. அங்கே பாருங்க பிங்கி, பிங்கி, பிங்கி அம்மா கிளம்பிச்சா? பட்டு பட்டு மாமி, பட்டு மாமி பாவம் செல்ல குட்டி அம்மா போயிட்டான்.
அம்மா பாய் சொல்லியாச்சு. பப்புளுக்கு பாயே. இன்னைக்கு யார் புது வரவுன்னு பாருங்கள். தெரியுதுங்களா? ஸ்வீட் பொட்டேட்டோ. நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த செடியை. இங்கே பாருங்கள், இந்த இலையை பாருங்களேன், வெத்தலை பாக்கு மாதிரியே இருக்குது. வெத்தலை, நான் வெத்தலைன்னே நினச்சிட்டேன். இது வெத்தலை செடியை இங்கே வளருமான்ற மாதிரியே இருந்தது. சுமி தான் இன்றைக்கி எடுத்துன்னு வந்தா காலையிலேயே புது வரவு. நான் நினச்சி கூட பார்க்கல நான் இப்படி இருக்கும்னுட்டு. ஒரே ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருந்தது. சரி, என்னடா இது ஸ்வீட் பொட்டேட்டோ, அந்த பொட்டேட்டோ ஸ்வீட் அதான் இந்த Air பொட்டேட்டோ சொல்கிறாங்கல்ல, அது இது 1/2 கிலோ வரைக்கும் காய்க்குன்னு சொல்கிறாங்க ஒரு காய். எனக்கு நம்பிக்கையே இல்லை, ஆச்சரியமாக இருந்தது இதை பார்க்குறப்போ. எப்படி சொல்கிறதுன்னா, ஐயோ இதுலேயும் இப்படியெல்லாம் காய்க்குதான்ற மாதிரி இருந்தது. ஆனால் காயோடு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு இந்தா இதை நடுன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. பார்ப்போம் இதனுடைய மகிமையை. காலையில் நட்டு இது சுமி வந்தவொடனே காட்டுவோம் எப்படி இருக்குன்னுட்டு. அப்புறம் இது தெரியுதுங்களா, பசலைக்கீரை. இந்த பசலைக்கீரை நேற்றே எடுத்து வச்சிட்டாங்க மேடம், அதான் வாடி போயிருக்கு வண்டியில். நேற்று காலையில் எடுத்து வச்சது இன்றைக்கி காலையில் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு போகுது. நேற்று நைட்டு வரும்போது கூட மறந்துட்டா, சரி கொடுப்போம் அப்படின்னுட்டு மறந்துட்டு இப்போ எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு போகுது. அதான் இப்போ நட போகிறேன். பள்ளம் போட்டு வச்சுருக்கேன் ஸ்வீட் பொட்டேட்டோக்கு. பார்ப்போம், இந்த இடத்துல நட்டு ஒரு கொடியை எழுப்பிட வேண்டியது தான். 4 குச்சி நட்டு மேலே கொடி மாதிரி எழுப்பி விட்டுற வேண்டியது தான். அதை பாட்டு காய் காய்க்கும், பார்த்துக்கலாம் வாங்க. இந்த வெத்தலை எனக்கும் இந்த பொட்டேட்டோ சுமிக்கும் கொடுத்துடலாமா வளர்ந்த உடனே? ஓகே, அப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன் நட்டுட்டு. பாருங்கள் எங்கே நட்டுருக்கேன்னுட்டு. ஸ்வீட் பொட்டேட்டோ இலையோடு நட்டிருக்கேன். இந்த தண்டு வந்து மெலிசாக தான் இருக்குது, சின்னதாக நட்டிருக்கேன் செடியை. இப்போது இந்த கொடியை வந்து இந்த குச்சை நட்டு இந்த குச்சி மேலே ஏற்றி விட்டுற வேண்டியது தான். அப்போ தான் அது வேகமாகவும் விறுவிறுப்பாகவும் வளரும். இப்படி சுற்றி சுற்றி விட்டாதான் அது சுற்றி சுற்றி ஏறும்.
பாருங்க, நம்மளுடைய ஸ்பெஷலே ஸ்பெஷல். எப்படி இவ்வளோ தான் இருக்குது. இதோட முடிஞ்சு போச்சு இந்த குச்சி. இது வளர்ந்து அது வரைக்கும் போய் இதை எப்படியாவது நம்ம பெரிய செடியாக வளர்த்து காட்டணும். அதுதான் நம்மளுடைய டேலண்ட். ரெண்டு இலை இருக்குது. இப்போது இந்த பசலைக்கீரையை இங்கேயே பக்கத்தில் எங்கேயாவது நட வேண்டியது தான். பசலைக்கீரை சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். வெத்தலை செடி பார்க்கறதுக்கே இலை எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இது சுத்தமான காற்று, அதான் இயற்கை காற்று, சுத்தமான சுவாசம் தரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வீட்டில் நட்டிருக்கோம். அப்புறம் நம்ம சாப்பிட்றதுக்கு கூட நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, பாய், டாட்டா. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வேறு என்ன நன்மைகள் இருக்குன்னுட்டு தெரிஞ்சுக்கலாம். இதை என்னுடைய நன்மைகள் தெரிஞ்சால் தானே நம்ம இன்னும் ஒரு நாலாச்சும் சேர்த்து நட முடியும். அதுக்காக தான். இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். கமாண்டு போடுங்க மறக்காமல். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமாண்டும் தான் நமக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலான்னு தோணும். ஓகே, பாய். ஆனது ஆகட்டும்னு கூடையும் சேர்த்து பசலைக்கீரையும் வச்சு விட்டாங்க. பாருங்கள், இங்கே ஒரு கிளை, அங்கே ஒரு கிளை, அதை ஒரு கிளை, 3 கிளை வச்சுருக்கேன். உடச்சி உடச்சி இதை வச்சு நம்ம அதிகமாக பசலைக்கீரையை உருவாக்கி காட்டணும். அதேமாரி இந்த வெத்தலை கொடி பார்க்கலாம் என்ன பண்ணலான்னு. இது அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு வெத்தலை கொடி. இதோ இப்படி ஏற்றி விட்ருக்கேன், பார்ப்போம். இந்த வேர்க்கடலை முளைஞ்சதுன்னா உங்கள் எல்லாருக்கும் தரேன், கவலைப்படாதீங்க. ஓகே, அதோ அது அங்கே பாருங்கள், பூசணிக்காய் செடி எவ்வளோ போட்டிருக்கான்னு. பூசணிக்காய் இல்லைங்க, அது பேர் ஐயோ சர்பத்தெல்லாம் போடுவாங்களே அந்த காய்ங்க. சரி ஓகே, நான் மறந்தாலும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. வெள்ளரிக்காய், வெள்ளரி பழம் செடி அது. Tata, bye bye, take care.